பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்ன பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மிதுனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். கடவுளை கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய, மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய, மரியாதை கொடுக்கக்கூடிய உலகெங்கிலும் உள்ள மிதுனராசி அன்பு சொந்தங்களே, இந்த உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரிங்க, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வளமாவும் நலமாவும் வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த பதிவுக்குள்ள நான் போறேங்க. இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள இது கட்டாயம் நடந்தே தீரும். மிதுன ராசிக்காரங்களே தலைகீழாக மாறக்கூடிய குடும்ப வாழ்க்கைன்னு போட்டிருக்கு. அப்படி என்னமா குடும்ப வாழ்க்கை? ஆல்ரெடி வந்து சண்டை சச்சரவு புரிஞ்சுக்காம இருக்காங்க, உறவுக்காரங்க கிட்ட பிரச்சனை, இப்படிதானே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா? அதெல்லாம் தான் மாறப்போகுதுன்னு சொல்றேங்க. இது நாள் வரைக்கும் sani bhagavan வக்ர கதியில இருந்தாருங்க. அவரு வக்ரகதி அடைந்திருக்கிறதுனாலதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்கன்னு சொல்றேங்க. சொல்ல போனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே விலகி அளவற்ற மகிழ்ச்சியும் செல்வமும் கிடைக்க போகுதுங்க. இதை நம்புங்க. அதுக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். அதாவது பலன்கள் அப்படிங்கிறது சாதாரணமா சொல்ல முடியாது. பல நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய நேரம், நீங்க அதை அனுபவிக்கக்கூடிய நேரம். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன், ஆத்மகாரகன், ஆயுள்காரகன், சரிங்களா? அதே போல உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வியாபாரத்துல முன்னிலையில இருக்க போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். குழந்தைகளாலையுமே நல்ல செய்திகள் கிடைக்கும். கூடவே பழைய முதலீட்டுல இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்கும். பங்கு சந்தையில முதலீடு செய்றீங்க அப்படின்னாக்கா நல்ல லாபத்தை பெற முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் முன்னதை விட இப்ப அதிகமாவே இருக்குங்க. குடும்பத்தோடு ஆன்மீக பயணம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல அளவற்ற மகிழ்ச்சி அலைப்பாயும் ஆக்கப்பூர்வமான பலன்களை sani bhagavan இந்த வக்ர நிவர்த்தியில இந்த ராசி அனுபவிக்க போறீங்க. வேலையில உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும், வருமானம் பெருகும், உத்தியோகத்துல பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப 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 இனிமையா இருக்கும். சோ இதை வந்து நான் பொதுவா சொல்லிட்டேன்னா இப்ப நம்ம விரிவா விளக்கமா பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் sani bhagavan வக்ர கதியில இருந்தாருங்க. இப்ப இந்த வக்ர கதியில இருந்த நேரத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய இடங்கள்ல சோதனைகள் இருந்துச்சு, பாதிப்புகள் அதிகம். என்ன பண்றோம் ஏது பண்றோம் ஒரு தெளிவில்லாம கூட இருந்தீங்க இல்லையா? சொல்ல போனா இருண்ட வாழ்க்கை மாதிரி ஒரு வாழ்க்கை, எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் முடியல. ஒரு அளவுக்கு ரெண்டா உட்கார்ந்து யோசிக்கிறது போல மிதுனராசிக்காரங்க ரெண்டு சிந்தனைகள் கொண்டவங்க. இவங்களாலேயே ஒரு விஷயத்தை வந்துட்டு முடிவுக்கு கொண்டு வர முடியல. அதுவும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுனராசிக்காரங்க எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளுங்க தெரியுமா? அவங்களுடைய பிரச்சனையை வந்துட்டு ஒரு நொடி பொழுதுல வந்து தீர்க்கக்கூடிய திறன் படைச்சவங்க. ஆனா இவங்களுக்கே வந்து இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து ஒரு இருண்டு போன வாழ்க்கையை நாங்க கொடுத்தாச்சுங்க. ஸோ இதுல இருந்து இப்போ வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நேரத்துல வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமைய போகுதுங்க. அது என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போறோம். முதல்ல வந்து sani bhagavan அப்படின்னாவே என்னங்க, உத்தியோகம், தொழில், இது வந்து இது நாள் வரைக்கும் பாதிப்புல இருந்துச்சு. இப்பயும் அந்த பயம் இருக்கு. கவலையே வேண்டாங்க. தொழில் வேலையில கொஞ்சம் கவனமா இருந்துட்டா மட்டும் போதும், பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. ஆனா எந்த ஒரு விஷயத்துலையுமே அகலக்கால் வைக்காதீங்க, பொறுமையா செயல்படுங்க. அதை மட்டுமே ஃபாலோ பண்ணா போதுங்க, எந்த வித பாதிப்பும் வராது. அதே போல sani bhagavan இப்ப உங்களுக்கு நீங்க இழந்ததை எல்லாத்தையுமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமா இருக்க போதுங்க. இழந்த பணம் கைக்கு வரும், கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும், கைமாற்றாக வாங்கிய கடனை அடைப்பீங்க. சிலர் வந்து சேமிக்க தொடங்கக்கூடிய அளவுக்கு சூழல் சாதகம்ங்க. கையில பணம் நிற்கும். குடும்பத்துல மனைவி வழியில ஆதரவு பெருகும். இதுவே மிதுன ராசி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கணவர் வழியில ஆதரவு பெருகும். வீட்டை கட்டி முடிக்கும் முடியாம வங்கியில கடன் கிடைக்காம அவதிப்பட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா இப்ப அந்த வீட்டை கட்டி முடிக்க போறீங்க. கிரகப்பிரவேசம் செய்வீங்க. வங்கியில கடன் கிடைக்கும். எதிர்பாராத வகையில யாராவது ஒரு ஒருத்தவங்க மூலியமா உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். பேசாமல் இருந்த உடன்பிறப்புகள் இனி வந்து பேசுவாங்க. குழந்தையே இல்லைன்னு வருத்தப்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தந்தை வழியில எதிர்பாராத வகையில சில அனுகூலங்கள் கிடைக்கும். சமுதாயத்துல வெளி வட்டாரத்துல செல்வாக்கு மதிப்பு உயருது. நட்பு வட்டாரத்துல உங்ககிட்ட பழகிக்கிட்டே உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் ஒதுங்கி ஓடுவாங்க. அதே போல திருக்கோயில் திருப்பணிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல வழக்கு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்தது அதே போல வழக்கு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கூடவே இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெற வாய்ப்பு இருக்கு. இளைஞர்களுக்கு நீங்க விரும்பியபடியே மன வாழ்க்கை அமையும். இதோட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அதுவுமே சாத்தியம்ங்க. அது போல வியாபாரம் தொழில் பெருகும், உத்தியோகம் கிடைக்கும், வருமானம் பெருகும். தொழில் மேன்மைக்காக கொஞ்சம் சுப செலவு செய்வீங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் மிதுனராசிக்காரங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது. பணம் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஓகேவா? பெண்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான சூழல் அமையும். புதிய உறவுகள் வந்து சேரும். சொத்து விவகாரங்கள் சாதகமாக முடியும். பயமே தேவையில்லைங்க. குறிப்பா sani bhagavan உடைய பார்வையிலால் புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இப்ப சரியாகும். எதன் பொருட்டும் எவருக்குமே பொறுப்பேற்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்ற, சாட்சி கையெழுத்து போடாதீங்க. யாருடைய விஷயத்திலுமே தலையீடு இல்லாம ஒதுங்கி நில்லுங்க. கூடவே மனைவியுடைய கருப்பை கோளாறு, சின்ன சின்ன அறுவை சிகிச்சை இதெல்லாம் வந்து சரியாகும். விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும்.
அவங்களால சில காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. குறிப்பா தூக்கமின்மை குறையுது, சுப விரயங்கள் ஏற்படும். மொத்தத்துல வேலை பளுவும் சவால்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலமாக அமையுது. உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். புதுசா எது முயற்சி பண்ண வேண்டாங்க, வேலையை மாத்திக்கலாங்கிற எண்ணம் வேண்டாம். ஓகேங்களா? நல்ல காலம் பிறந்துருச்சு. புதிய திட்டங்களை அப்பப்ப செயல்படுத்தணும்னு நினைச்சிருப்பீங்க. புதிய தொழில் தொடங்கணும், மேற்படிப்புக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னா நல்ல பலன் உண்டு. அதே போல பயணங்கள் அதிகமா போவீங்க. இந்த நேரத்துல ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பணி நிமித்தமா ஒரு சிலர் வந்து வெளியில தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விருந்தும் கேளிக்கை நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்வீங்க. பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். வீண் விமர்சனங்களை பத்தி கவலைப்படாதீங்க. எந்த அளவுக்கு விமர்சனம் வருதோ அந்த அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்ங்க. அதே போல அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ஆராய்ச்சி துறையில இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாம் புதிய கண்டுபிடிப்புகள் கைகூடும். அதனால விருதுகளும் கிடைக்கும். பொது காரியங்கள்ல உங்களுடைய பங்களிப்பு முன்னிலையில நிற்கும். பொது இடங்கள்ல யாரை பத்தியும் விமர்சனம் பண்ணாதீங்க. அதுவும் அரசியல் துறையினர் ரொம்ப கவனமா இருங்க. வாக்குவாதம் பண்ணாதீங்க. பங்குச்சந்தை வழக்கு விஷயங்கள்ல அதற்கான தக்க ஆலோசனை வாங்கிட்டு ஈடுபடுங்க. இப்ப வந்து வம்பு வழக்கு அப்படின்னாவே வக்கீல் சொல்றதை கேளுங்க. பங்குச்சந்தை அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த நிபுணர்கிட்ட ஆலோசனை வாங்கிட்டு பங்குச்சந்தை முதலீடு பண்றது இல்ல அது சம்மந்தப்பட்ட வேலையை வந்து நீங்க தாராளமா செய்யலாம். எல்லாத்துக்கும் மேல இந்த சனி பகவானால இந்த கர்மகாரகன் சனியால் உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல மேம்பாடு இருக்கு. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. பொது நல காரியங்கள் ஆர்வம் அதிகமாகுது. திருமணம் தடைபட்டவங்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைக்கூடி வரும். குழந்தையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் நிறையும். உங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில செல்ல வைக்கிறாருங்க. எல்லார்கிட்டையுமே பாராட்டுகளை பெற வைக்கிறார். பங்குச்சந்தை முதலீடுகளை திடீர் பணவரவு உண்டாகுது. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. தர்ம காரியங்களுக்கு கொஞ்சம் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல குருநாதர் கிட்ட தீட்சை பெறக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாமல் கொஞ்சம் வேலை வந்து கசக்கி பிள்ளையும். அதனால அப்பப்ப கொஞ்சம் சோர்வும் வரும். போட்டிகளை சமாளிப்பீங்க. கடினமான காரியங்களை கூட குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்குங்க. புதிய திட்டங்களை தீட்டி வெற்றியும் பெறுவீங்க. உங்களுடைய நடையில ஒரு மிடுக்கு இருக்கும். அப்பப்ப சின்ன சின்ன உடல் உபாதைகள் தோன்றி வரையும். நீங்க வசிக்கக்கூடிய வீட்டை பழுது பார்க்கறது கொஞ்சம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அதை வந்து சாதுரியமா சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உதவிகரமா இருக்காருங்க. சிலர் வந்து புதிய இல்லங்களுக்கு மாறுவீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறது, இல்ல புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போல உங்களுடைய பேர் ஆற்றல் இப்ப வெளிப்படுது. புதிய தொழில்நுட்பங்களை அறிஞ்சுப்பீங்க. சாமர்த்தியசாலி என்ற பெயர் எடுப்பீங்க. உற்றார் உறவுக்காரங்க உங்களுக்கு உதவிகரமா நடந்து கொள்வாங்க. நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். இதனால மகிழ்ச்சி கடலில் திளைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பா இருக்க போகுதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பை தாரக மந்திரமா கொண்ட உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடும் சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றுனீங்க அப்படின்னாக்கா மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை ஈஸியா பெற முடியும். எப்போதுமே நிதானமாக பேசி சக ஊழியர்களிடையே அன்பை பெறுவீங்க. அந்த நிதானமான செயல்பாடுகளுக்கும் இப்ப பலன் உண்டு. குறிப்பா உங்களுடைய உழைப்புக்கு மேல இரண்டு மடங்கு வருமானத்தை பார்க்க போறீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க பயணங்கள் நல்ல பலனை தரும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல சாதகமான அமைப்பு இருக்குங்க. எல்லாத்துக்கும் மேல எல்லா விஷயங்களையுமே அக்கறை காட்டுவீங்க.
மற்ற சமுதாயத்துல கூட உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். புதிய சந்தைகளை தேடி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. புதிய முதலீடுகள்ல கூட துணிந்து செய்வீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சிக்காரங்கிட்ட உங்களை பத்தின குறை சொல்றதை குறைச்சுக்குவாங்க. தொண்டர்களுடைய பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்துக்கிட்ட ஆதரவு கிடைக்குதுங்க. உங்க மனசுக்கு இனிய பொறுப்புகள் பெறுவீங்க. உயர்ந்தவங்களுடைய நட்பு கிடைக்கும். கட்சி பிரச்சாரங்களை சுறுசுறுப்பா ஈடுபட போறீங்க. அதே சமயம் யாரையுமே குறைச்சு மதிப்பிட்டு செயல்பட வேண்டாம். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இதுவே கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவுல முன்னேற்றம் உண்டாகுது. நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல தேவையான உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. குறிப்பா அமைதியாக செயலாற்றுவீங்க. சில விரயங்களும் அப்பப்ப வந்து போகும். சேமிப்பு விஷயங்களை கவனமா இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பா பண விஷயத்துல எல்லார்கிட்டையுமே கவனமா இருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுப்புகளை நீங்க தட்டி கழிக்காம நடந்துப்பீங்க. அமைதி காப்பீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. போட்டிகளை பங்கேற்று பாராட்டுகளையும் பெறுவீங்க. உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. பெற்றோருடைய அறிவுரைப்படி நடந்து கொள்வதால மேலும் சிறப்படைவீங்க. குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்குங்க. சொந்த தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புண்டு. உத்தியோகத்துல நல்ல உயர்வு இருக்குங்க. மாற்றம் வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இருக்கு. எதிர்பார்த்த சம்பளத்துல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகள் கிட்ட அனுகூலம் இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சமாதானமாகும். சரியான தீர்வு கிடைக்கும். பிரம்மாண்டமான வீடு, சொகுசு வண்டி, வாகனம். அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை சூழல் சிறப்பாக அமையும். இது நாள் வரைக்கும் கைகூடாத முயற்சிகள் கூட இப்ப வந்து அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் அனைவராலும் பாராட்டி அங்கீகரிக்கப்படும். பெயர், புகழ், அந்தஸ்து உயரும். தைரியம் அதிகமாகுது. சனி திசை நடக்கிறவங்களுக்கு வேலை தொழில கொடிகட்டி பறக்க போறீங்க. உள்நாட்டு வெளிநாட்டு ரெண்டுலையுமே சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேரும். வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் உறுதியா கிடைக்குங்க. கூடவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு உங்களை யாராலையுமே அசைக்க முடியாத அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்குறாருங்க. கலைத்துறையில இருக்கீங்க, காவல்துறையில இருக்கீங்க அப்படின்னா நல்ல உயர்வு கிடைக்கும். புகழ் தேடி வரும். ஏமாற்றங்கள் எல்லாமே களைந்து மன நிறைவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். செலவே ஆனாலும் அது சுப செலவு தான். திருமண யோகம் இருக்கு. அதே நேரத்துல பொருளாதாரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை ஒரு சிலர் வந்து பொருளாதார ரீதியா தவறா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதலீடுகள்ல புதியவர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். புதிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க துறை சார்ந்த விஷயங்களை புதிய முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. எதை செஞ்சாலும் காலையில செய்யுங்க. தொழில்நுட்பம், ஊடகம் இது சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றம் இருக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானத்துல கவனமா இருக்கணும். ஸோ யாருக்காவது வந்து பாத்தீங்கன்னா வாக்கு கொடுக்குறீங்க இல்ல சண்டை போடுற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா ரொம்ப நிதானமா வார்த்தைகளை பயன்படுத்துங்க. தொழில் அதீத உழைப்பும் அதற்குண்டான பலனும் கை மேல கிடைக்குங்க. களத்துல இறங்கி கடுமையான வேர்வை சிந்தி உழைக்க வேண்டியிருக்கும். துப்புரவு தொழிலாளர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு, புதியவர்களுக்கு, அதே மாதிரி முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க.
இதுதான் பெரிய பரிகாரம். பெருமாள் விஷ்ணு வழிபாடு வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கலாம். திருநள்ளார் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க, குடும்பத்தோட போயிட்டு வாங்க. பொதுவாகவே மிதுனராசிக்காரங்க உங்களை யாரையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா உங்க மூளையுடைய வேகம், உங்க யோசனையுடைய ஆழம், உலகம் உங்க பின்னாடி ஓடி வரும். நீங்க ஒரு வேலையை வச்சீங்க அப்படின்னா அது பத்து வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒரு முடிவெடுத்தீங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு நூறு வெற்றிகள் மறைந்திருக்கும். மிதுன ராசிங்கிறது ஒரு சாதாரண ராசின்னு சொல்ல முடியாதுங்க. அறிவு, பேச்சு திறன் எதையுமே மாற்றக்கூடிய சக்தியை கொண்டவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த sani bhagavan வக்ர நிவர்த்திங்கிறது பிரச்சனை, மன அழுத்தம், தடைகள் எல்லாத்தையுமே உடைத்து பாக்கியத்துடைய கதவை திறந்து அதிர்ஷ்டம், தெய்வருள், உயர்வை கொடுக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரங்களே, பல வருடங்களாக தள்ளி போன பாக்கியம் இப்போ உங்களுக்கு நெஞ்சில் பால வார்த்தது மாதிரி உட்கார போகுது. உழைப்புக்கு பலன் நேரடியாக கிடைக்குங்க. தடைகள் எல்லாமே காத்துல பறக்க போகுது. புதிய வாழ்க்கை, புதிய வேகம், இதுதான் உங்களுக்கு நிரந்தரம். நீங்க ஏற்கனவே பேசும் திறனுடையவங்க. இப்போ வேலையில எல்லாம் அதிர்ஷ்ட வெடி வெடிக்க போகுதுங்க. தெய்வ அருளும் துணை வருதுங்க. இன்டர்வியூ போறீங்களா, வெற்றி கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வேணுமா, கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். முன்னாடி உங்களை உங்களுடைய உழைப்பை என்ன பண்ணாலும் யாருக்கும் தெரியாம மறைஞ்சிருந்துச்சு இல்லைங்களா? இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா உங்களுடைய உழைப்புக்கு உண்டான பலன்களையும் பெயரையும் புகழையும் மற்றவங்க தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்களே உங்களுடைய உழைப்பு மறைக்கணும்னு நினைச்சாலும் சரிங்க, பேரு புகழ் வெளியே வரும். உங்களை தேடி வந்து பேசுவாங்க. மேல் அதிகாரிங்க உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. பெரிய பொறுப்புகள், பெரிய ப்ராஜெக்ட் உங்க கைக்கு வரும். தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சீங்க அப்படின்னா பதவி உயர்விற்கு, ஊதிய உயர்விற்கு. அதே போல் கிளைண்ட் அப்ரிசியேஷன் பண்ணுவாங்க. கஸ்டமர்ஸ் கிட்ட நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங், ஐடி, மீடியா இந்த லைன்லலாம் நல்ல வளர்ச்சி இருக்கும். அரசு உத்தியோகமா நீங்க மேல் அதிகாரியா மாறுவீங்க. கையில ஏதோ பெண்டிங் இருக்குனாக்கா அது கிளியர் ஆகும். நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை உங்க கைக்கு வரும். பாக்கியமான பதவிகள் கிடைக்கும். எல்லா தடைகளும் முடியுது. துணிவோடு செயல்பட போறீங்க. அடுத்து பணத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க பணத்தை சம்பாதிக்க தெரியும், ஆனா அதை நிலைநாட்ட தெரியாது. இப்போ சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது வரக்கூடிய பணம் இரட்டிப்பாகும். செலவு கட்டுப்படும். சேமிப்புல ஆர்வம் காட்டுவீங்க, சேமிக்க தொடங்குவீங்க. இது நாள் வரைக்கும் பத்து பைசா சேமிப்பு இல்லாம இருந்தவங்க இப்போ வந்து சேமிக்க ஆரம்பிப்பீங்க. கடன்லாம் முடிச்சிருவீங்க. புதிய முதலீடுகள்ல நன்மை உண்டு. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்ல எல்லாம் அதிக லாபத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நிம்மதி உண்டு. நிறைய மனசுக்கு நிறைவான வேலைகளை செய்வீங்க. வீட்டுல அமைதி, புரிதல், இந்த கழகம், சண்டை சச்சரவதெல்லாம் முடியுங்க. பெற்ற ஆதரவை பெறுவீங்க. நீண்ட நாட்களாக நீங்க நினைச்ச ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அது காதல் உறவு ஃபேமிலியுடைய சப்போர்ட்ல நடக்குங்க. இரண்டு வீட்டார் சம்மதத்தோட நடக்கும். உறவுகள்ல நிலைத்தன்மை, திருமண யோகம் இருக்கு. கணவன் மனைவி உறவு நல்ல அந்யோன்யம் பெருகும். அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸ் ஆகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க புதுசா கிளை தொடங்குவீங்க, புதிய ப்ராஜெக்ட் எடுப்பீங்க, அதிகப்படியான வாடிக்கையாளர்களை பெறுவீங்க. மார்க்கெட்டிங், அந்த மார்க்கெட்டிங்ல பயன்படுத்தி அதே மாதிரி சூப்பராக பார்ட்னர்ஷிப் எல்லாம் போட்டு நீங்கள் வந்து வேற லெவலில் சக்ஸஸ் ஆக போறீங்க. சொல்லப்போனால் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஸ்பெஷல் பிஸ்னஸில் லக் உண்டுங்க. Communication, business, media, digital marketing, writing, publication, travel, பிஸ்னஸ் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே போல உடல் நலம், மன அமைதி தரக்கூடிய காலம். தூக்கம் மேம்படும், பழைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறைஞ்சு போகும், மனசு தெளிவாகும், அழுத்தம் குறையுது. ஸோ இது வரைக்கும் பார்த்ததுங்க மிதுன ராசிக்காரங்களே உங்களுக்கு sani bhagavan வக்ர நிவர்த்தியால தரக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப மிதுன ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் sani bhagavan எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறார்? முதல்ல mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் தொட்டது எல்லாமே வெற்றி பெறும். எப்படின்னா sani bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் கர்ம வினைக்கேற்ற பலன்களை தரக்கூடியவர். இப்போ இவர் வந்து உங்களுக்கு தொழில உத்தியோகத்துல முன்னேற்றத்தை உண்டாக்குறார். உங்களுடைய உழைப்பினையும் முயற்சிகளையும் அதிகப்படுத்துறார். உங்களை வேகமா செயல்பட வைக்கிறார். உழைப்புக்கேற்ற லாபத்தை கொடுக்கிறார். அனைத்திலையுமே யோகத்தை கொடுக்கிறார். செல்வாக்க அதிகரிக்கிறாருங்க. எதிர்பார்த்த அனுகூலங்களை உண்டாக்குறார். உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாத்தையுமே அடைய போறீங்க. சங்கடங்களிலிருந்து முழுமையா உங்களை விடுபட வைக்கிறாருங்க. முன்னேற்றம் அடைய வைக்கிறார். சமுதாயத்திலிருந்த நிலையை உயர்த்தி வைக்கிறார். தொட்டது எல்லாமே வெற்றி பெறும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. யோகத்தையும் போகத்தையும் அதிகரிக்கிறார். தொழில உத்தியோகத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வருமானத்தை அதிகப்படுத்துறார். அஸ்தமனம் வக்ர காலங்கள்ல முன்ன இருந்த எந்த ஒரு சங்கடமும் இப்ப வந்து இருக்காது. எல்லாத்தையுமே சரி பண்றார். நினைச்சது நினைச்சபடி நடத்தி முடிச்சுக்கக்கூடிய அளவுக்கு நிலையை உருவாக்குறார். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எந்த துறைகள் இருந்தாலும் சரி ஆதாயம் அதிகமாகுது. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகுது. திரைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை. பணம் அப்படிங்கிறது பல வழிகளை வந்து சேரும். தொழில முன்னேற்றம், துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்கை அடையக்கூடிய நிலை உண்டாகுது. இந்த நாள் கனவுகள் நிறைவேறுது. இதோடு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குறாருங்க. வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே முன்னேற்றம். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றிகள் அனைத்தும் குவிக்க போறீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுதுங்க. வியாபாரம் விருத்தியாகுது. செல்வாக்கு அதிகமாகுது. நஷ்டத்துல போன தொழில் கூட இனி லாபத்துல போகும். பொருளாதார முன்னேற்றம். சிலர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. தந்தையுடைய ஆலோசனையை ஏற்று நடந்துக்குவீங்க. புதிய முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. அரசியல புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கோட திகழ போறீங்க. உடல் ஆரோக்கியம் இப்ப வந்து உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. விபத்தால நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தா கூட உடல்நிலையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பொது தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய வருமானம் அதிகமாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஊருக்காரங்கிட்ட ஒற்றுமை இருக்கு. சொத்து சேர்க்கை இருக்குது. பழைய கடன்கள் அடைபடும். நினைச்சதை முடிக்கக்கூடிய ஆதாயம் உண்டு. காரிய தடை நீங்குது. சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் எல்லாமே அமையுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் துர்க்கை மற்றும் விநாயகரை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்து thiruvathirai நட்சத்திரம் யோகமான காலம்ங்க. இவரை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், தொழிலிருந்த நெருக்கடிகளை நீக்கி வைக்கிறார். பணத்திலிருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார். தொழில முன்னேற்றம், அரசியல மதிப்பு உயருது. ஆன்மீக சேவைக்கு நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கையில பணம் புரளும். குடும்பத்துல பிரச்சனைகள் விலகுது. வேலை தேடுறவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய விருப்பங்கள் நிறைவேறுது. சில வந்து உங்க ரசனைக்கேற்ப புதுசா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
களவு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும். செல்வாக்கு உயருது. எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம். இது மட்டும் இல்லைங்க, பண வரவு அதிகமாகுது. தொழிலிருந்த தடைகள் விலகுது. பகைவருடைய தொல்லை மறையுது. உறவுக்காரங்க நண்பர்களால் உங்களுக்கு இருந்த மன கசப்புகள் நீங்குது. உழைப்பு அதிகரிக்கும். அதற்கேற்ற முன்னேற்றம் உண்டு. கேட்ட இடத்துல உதவிகள் தேடி வரும். வணிகத்தில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலையில சிலருக்கு தகுதிக்கு ஏற்றது போல வாய்ப்புகள் அமையும். உடல்நிலையிலிருந்த சங்கடங்கள் விலகுது. மனசுல இருந்த பயம் விலகுது. அனைவராலையும் மதிக்கப்படுவீங்க. எதிர்பார்த்த சந்தோஷத்தை அடைய போறீங்க. குறிப்பா எண்ணங்கள் நிறைவேறுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உயர்கல்வி சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இப்போ ஈடேறி வரும். இறை அருளும் தந்தையின் வழிகாட்டுதலும் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்துது. கூடுமான வரைக்கும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகுது. முயற்சிகள் கூட வெற்றியாக மாறுது. எதிர்பார்த்த வருமானம் இருக்கு. சொத்து சேர்க்கை இருக்குது. நவீன உபகரணம், புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிலை இருக்கு. தொழில முன்னேற்றம், புதிய தொழில் தொடங்குவீங்க. விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வாகனம், இயந்திரம், பதிப்பகம், தொலை தொலைக்காட்சி, சினிமா, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல வளர்ச்சியை பெறுவீங்க. அரசு வேலை, நம்ம மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு இருக்குங்க. விரும்பிய பொறுப்புகளை அடைவீங்க. இதனால் வரைக்கும் நிறைவேறாத உங்களுடைய எண்ணங்கள் இப்ப நிறைவேறுது. கணவர்கிட்ட இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. மனைவி கிட்ட இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறுது. அரசு பணிக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி உண்டுங்க. சுய தொழிலில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். பெரியவங்களுடைய ஆலோசனையை ஏற்பதால உங்களுக்கு கனவுகள் நிறைவேறுது. சொல்ல போனா முன்ன இருந்த எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. எல்லாத்துலயுமே சிறப்பை பார்ப்பீங்க. எதிர்பார்த்த வருமானம், குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, தொழில் தொடங்குறது, இது போல பலவிதமான முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். எல்லா விதங்களையுமே, அதாவது பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளை விலக்கி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்வதால வாழ்க்கையில சங்கடங்கள் மறைந்து சந்தோஷம் நிலைக்கும். அடுத்ததா punarpoosam நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் எல்லாமே விலகி விரும்பியது எல்லாமே நீ கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பணியில பதவி உயர்வு, மற்றவங்களால முடியாத கூட ஈஸியாக முடிச்சு காட்டக்கூடிய வல்லமை உண்டாகுது. தெய்வ சிந்தனை மேலோங்குது. ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. வண்டி வாகனத்துல சங்கடங்கள் மறையுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகுது. பேரு புகழ் செல்வாக்கின் ஏறுமுகம்தான். தொட்டதெல்லாமே வெற்றி. முயற்சிகள லாபம், விருப்பங்கள் நிறைவேறும். நெருக்கடிகள் இருந்த பாதுகாப்பு, வாழ்க்கை துணைக்கு தேவையான அடிப்படையை செஞ்சு கொடுப்பீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஆரோக்கியம் சீராருக்கு, வருமானம் அதிகமாகுது. அதே போல துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகளை லாபத்தை பார்ப்பீங்க. உடன்பிறப்பால ஒத்துழைப்பிற்கு வெற்றியை காண்பீங்க. சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்தில் அனுபவிப்பீங்க. நண்பர்களால நன்மைகள் உண்டு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் இருக்கு. அபரிவிதமான யோகத்தை பெற போறீங்க. தொழில், குடும்பம், உத்தியோகம் சொல்லிட்டு எல்லாத்துலயுமே முன்னேற்றம் தான். நெருக்கடிகள் நீங்குது. கடன்களால் ஏற்படுற அவமானம் மறையுது. வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகுது. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு உயருது. உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே வெற்றியை பெறுது. துணிச்சலுடன் செயல்பட்டு இலக்கை அடைவீங்க. மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி இறக்குமதி, சினிமா எந்த துறைகள் இருந்தாலும் சரிங்க, நீங்க எதிர்பார்த்ததை விட வளர்ச்சியை பெறுவீங்க, லாபத்தை பெறுவீங்க. தொழில அபரிவிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலம். திறமைக்கு மதிப்பில்லைன்னு வருத்தப்பட்டீங்க. என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லைன்னு வருத்தப்பட்டீங்க. அது எல்லாமே இப்போ மதிப்புக்கும் மரியாதைக்கும் ஏற்ற மாதிரி நடக்க போகுதுங்க. புதிய பொறுப்புகள் ஏற்படுது. வருமானம் அதிகமாகுது. கலைஞர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், கல்வி அளவில் உங்களுடைய நிலையில உயர்வுண்டு. பெண்கள் எல்லாம் சுய தொழில் செய்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் உண்டு. மதிப்பு மரியாதை கூடுது. உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் விலகுது. கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க. திருமணமாகாத பெண்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் அமைது, வேலைக்கு தகுதியான வேலை அமைது, கல்வியில வந்து பாசிட்டிவாக நடக்க போகுதுங்க. அதே மாதிரி வெற்றி பெறுவீங்க. தேர்வுகளில் வெற்றி நிச்சயம். எதை தொட்டாலும் சரி வெற்றி தான். குடும்பத்திலையுமே சிறப்பான நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும், சங்கடங்கள் சந்தோஷங்கள் அளிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மிதுனராசிக்கு இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கடவுளே இறங்கி வந்து பதில் சொன்னது போல இந்த வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இதே போல் நீங்கள் தினசரி வந்துட்டு ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் நமச்சிவாய இந்த இரண்டு தெய்வங்களுடைய மந்திரத்தை, சனி பகவானுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும் சிவபெருமானுடைய மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறையும் சொல்றது சிறப்புங்க. சனிக்கிழமைகளில் உபவாசம் இருந்து நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நவரத்ன மாலை அணிஞ்சுக்கோங்க. கருப்பு ஆடை அன்னதானம் பண்ணுங்க. அதே போல் பொய் சொல்லக்கூடாது, அதிகமாக கோபப்படக்கூடாது, எதையும் வந்துட்டு சீக்கிரம் முடிவெடுக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் யாராலுமே நிறுத்த முடியாத அளவுக்கு உயர்வு நிச்சயம். நீங்கள் ஒரு இலை மாதிரி அசைஞ்சு கொடுப்பீங்க, ஆனால் புயலையே நீங்கள் வந்து தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வலிமை வருதுங்க. சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்கள் வாழ்க்கையில வெற்றி கதவுகளை திறந்து வச்சிருக்கு. உங்களுடைய அறிவு கூர்மை, உங்களுடைய பேச்சு வலிமை, உங்களுடைய மனம் தைரியம், அதிர்ஷ்டம் நெருப்புங்க. இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் வெற்றிலேயே முடியும். ஸோ மிதுனராசி பாக்கிய காலம் தொடங்கட்டும். சனி பகவானுடைய அருளோடு இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுத்துருக்குன்னு நம்புறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்து வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.